லாபஸ்தானமாக வரக்கூடியது தான் இந்த கும்பராசி. கும்பராசி லாபம்னு நீங்க சொல்றீங்க சார், ஆனா இது மற்றவர்களால் எங்களுக்கு லாபமா அப்படிங்கிறத விட எங்களால் தான் மற்றவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. இப்போ இதுல என்ன விஷயம் அப்படின்னா, கும்பராசிக்குன்னு நல்லது செய்வதற்கு எந்த ஒரு கிரகமுமே இல்லை சார். கிரகம் மட்டும்தான் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா எங்களுக்குன்னு நல்லது செய்வதற்கு நபர்கள் கூட யாருமே இல்லை, எல்லாருக்கும் நாங்கள் தான் நல்லது செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தான் எல்லா கும்பராசிக்காரர்களும் சொல்கிறார்கள். இதனால் இவர்களை கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கு கஷ்டமாக இருக்கிறது. இந்த ஒரு மைனஸ் பாயிண்டை மட்டும் அவர்கள் நடைமுறையில் கொஞ்சம் கவுன்சிலிங் செய்து திருத்தி கொண்டால் இன்னும் ஒரு நல்ல வெற்றிக்கு, ஒரு நல்ல உயரத்துக்கு இவர்களால் கண்டிப்பாக செல்ல முடியும். கணவனையும் சேர்த்து பிடித்து மேலே தள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில்தான் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்குன்னு பொதுவா கும்பராசி பெண்களுக்குன்னு நல்லது செய்வதற்கு பெரும்பாலும் யாரும் கிடைப்பதில்லை. குடும்பத்தில் இவங்களால் நஷ்டம் ஏற்படுகிறது, இவர்களால் கஷ்டம் ஏற்படுகிறது அப்படின்னு ஒரு பெயரை நிறைய கூட இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் உருவாக்கி விடுகிறார்கள். இப்போ பொதுவா கும்பராசிக்காரர்களுடைய பலகீனம் அப்படின்னு பார்த்தோம்னா, அளவுக்கு அதிகமாக யோசிப்பது, அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்படுவது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஒவ்வொரு ராசியிலும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, பிளஸ் மைனஸ் மற்றும் இவர்களுடைய குணாதிசயங்களை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இதனால என்ன ஒரு பயன் அப்படின்னா, அந்த பிளஸ் பாயிண்டை நாம் அதிகரித்துக் கொள்ளலாம், மைனஸ் பாயிண்டை நாம் குறைத்துக் கொள்ளலாம். பிராக்டிக்கலா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன நடைமுறை பரிகாரம், மேலும் ஜோதிட ரீதியாக என்ன பரிகாரம், இந்த விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பளிச்சென்று பார்க்க போகிறோம். இந்த பதிவில் காலபுருஷ ராசிக்கு பதினோராவது ராசின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானமாக வரக்கூடியதுதான் இந்த கும்பராசி. கும்பராசி லாபம்னு நீங்க சொல்றீங்க சார், ஆனா இது மற்றவர்களால் எங்களுக்கு லாபமா அப்படிங்கிறத விட எங்களால் தான் மற்றவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. இப்போ இதுல என்ன விஷயம் அப்படின்னா, கும்பராசிக்குன்னு நல்லது செய்வதற்கு எந்த ஒரு கிரகமுமே இல்லை சார். கிரகம் மட்டும்தான் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா எங்களுக்குன்னு நல்லது செய்வதற்கு நபர்கள் கூட யாருமே இல்லை, எல்லாருக்கும் நாங்கள் தான் நல்லது செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தான் எல்லா கும்பராசிக்காரர்களும் சொல்கிறார்கள். ஏன் அப்படின்னா, எல்லா முக்கியமான கிரகங்களுமே இந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில், அதாவது இந்த ராசிக்கு அதிபதி சனி, இவர்தான் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி. பன்னெண்டாம் வீட்டுல செவ்வாய் உச்சம், பன்னெண்டாம் வீட்டுல குரு நீசம். இப்போ இந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு யோகாதிபதினு பார்த்தா புதன் சுக்கிரன். புதனே அட்டமாதிபதியாகவும் ஆயிடுறாரு, சுக்கிரன் அவரே தான் பாதகாதிபதியாகவும் ஆயிடுறாரு. தனஸ்தானாதிபதி குரு, அவர் லாபஸ்தானாதிபதி, அவர் ஆறாம் வீட்டில் போய் உச்சம். ஆறாம் வீடுங்கிறதே கடனை திரும்ப கொடுக்கல அப்படின்னா அது எதிரியாக மாதிரி, கடன் எதிரி நோய் வம்பு வழக்கை குறிகாட்டுகிறது. அப்போ தேடி தேடி பார்த்தா ஒரு ஆறுதல் பரிசு அப்படின்னா மிச்சம் இருக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம். இவர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் உச்சம் அடைஞ்சாலும் அந்த ரெண்டாம் இடம்ங்கிறது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானமாக வருகிறது. அப்போ மகரம் அப்படிங்கிறது உழைப்பை குறிகாட்டுகிறது, கும்பம்ங்கிறது லாபத்தை குறிகாட்டுகிறது. இந்த கும்பராசிக்கு கொடுக்கப்பட்டுள்ள சின்னமே ஒரு குடம். இந்த குடத்துக்குள் என்ன இருக்கிறது, அந்த கலசத்துக்குள் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத நாம் கண்டுபிடித்து ஊக்குவித்தால் குடத்தில் இட்ட விளக்கு போல் அப்படின்னு தான் பொதுவாகவே இந்த கும்பராசி நபர்களை பற்றி சொல்லப்படுகிறது. இவர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஒரு காற்று ராசி. இந்த ராசியில் ராகுவின் ஆதிக்கம் அதிகம் இருக்கிறது. ஏன்னா ராகுவுடைய முழு நட்சத்திரம் சதயம் அங்க உள்ள இருக்கிறது. இது காற்று தத்துவம். இது ஸ்திர ராசி, அதாவது உறுதியான கொள்கை அப்படிங்கிறது பொதுவாகவே இவர்களிடம் உண்டு. இவர்களை ஒரு மாதிரி ஞானிகள் அப்படின்னு கூட நாம் அழை அழைக்கலாம். ஏன் அப்படின்னா மற்றவர்களை சிந்திக்காத கோணத்தில் சிந்திக்காத ஒரு ஆற்றல் அப்படிங்கிறதெல்லாம் பொதுவாகவே இவர்களிடம் காணப்படும். அதாவது புதுமையான விஷயங்கள், இந்த நூதனமான விஷயங்களை எல்லாம் நன்றாக இவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். இந்த அறிவுக்கு அலசி ஆராயக்கூடிய விஷயத்துக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் இவர்கள் கொடுப்பார்கள். நிறைய அந்த டெக்னிக்கல், இன்னைக்கு இந்த நோவல் டெக்னாலஜி, இதிலெல்லாம் நாம் இவர்களை பார்க்கலாம். இவர்கள் இல்லை அப்படின்னா அங்கு ஒரு முழு டிபார்ட்மெண்ட்டே இயங்காது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவர்களிடம் ஒரு ஸ்மார்ட்னஸ் அப்படிங்கிறது பொதுவாகவே காண முடியும். இவர்கள்ட்ட என்ன திறமை இருக்கிறது அப்படிங்கிறத இவர்கள் சொல்வதில்லை. இவர்களை அந்த வேலையில் அந்த பணியில் நாம் அமர்த்தினால் அதனை வெளிக்காட்டுவதன் மூலம் இவர்கள் தங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய குவாலிட்டி, அதன் பின் இருக்கக்கூடிய அந்த லெகசி என்ன என்பதை இவர்களாகவே இவர்களுடைய வேலையில் வெளிப்படுத்துவார்கள். இந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் எல்லா இடங்களிலும் முக்கியமான பொறுப்புகளில், அதாவது அதிகமான லாபத்தை அந்த கம்பெனிக்கு கொடுக்கக்கூடிய நபராகவும், பிறகு ஒரு முக்கியமான பொறுப்புங்கும் பொழுதே அதிகமான லாபம் அவருக்கும் வருகிறது தானே. அதனை நாம் எவ்வாறு தக்க வைத்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய அந்த ஒரு வெளிப்பாடு, அதை பொறுத்துத்தான் இருக்கிறது. இருந்தாலும் அதிகமான லாபத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்கலாம். கும்பராசி ஆண்களை நாம் எடுத்து பார்த்தால் இவர்கள் கொஞ்சம் அதிக சுதந்திரத்தை விரும்புவார்கள். இவர்களுடைய வளையத்துக்குள், இவர்களுடைய வட்டத்துக்குள் மற்றவர்கள் வருவதை இவர்கள் விரும்புவதில்லை. ஒரு மாதிரி ஒரு தனித்துவம்னு சொல்லலாம், ஒரு இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறது இவர்களிடம் காணப்படும். இவர்களுடைய சர்க்கிள் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. எல்லா இடங்களிலும் எல்லாருடைய கான்டாக்டும் ஒரே ஒரு ஃபோன் கான்டாக்டில் எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் கூட்டி வரக்கூடிய அந்த ஒரு டேலண்ட்டு, ஒரு கெப்பாசிட்டி அப்படிங்கிறது இவர்களிடம் உண்டு. மேலும் தவறுகளை கொஞ்சம் பகிரங்கமாக இவர்கள் சுட்டி காண்பிப்பார்கள். ஆனால் அதனால இவர்கள் மற்றவர்களோட சண்டை போடுகிறார்கள் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம் இல்லை. தேவையான நபர்களுடன் மட்டும்தான் இவர்கள் ஒட்டி கொள்வார்கள். மேக்சிமம் இவர்கள் வந்து தவறான வழிகளை தேர்ந்தெடுப்பதில்லை. ஏன் அப்படின்னா இவர்களுக்கு பத்தாம் அதிபதியா வரக்கூடியது இந்த செவ்வாய்ன்னு சொல்லக்கூடிய மார்ஸ் என்ற கிரகம். இந்த மார்ஸ் என்ற கிரகம் இவர்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் வந்து உச்சம். அப்போ தொழில் சம்பந்தமா ஒரு லாஸு, ஒரு விரயம், அதனால் தனம் இழப்பு, அதுவும் ஒரு பெரிய கடன் சுமையை முதலில் இவர்கள் சந்தித்த பிறகுதான் ஒரு பாசிட்டிவ் நோட்டுக்கு வருவார்கள். இவர்களுடைய தனகாரகன் குரு இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் தன் தனத்தை எதிரி கிட்ட, கடன் வாங்கினவர்கிட்ட இழந்த பிறகுதான் இவர்கள் தெளிவடைகிறார்கள். மேலும் ஆரம்பத்தில் ஒரு பிடிவாத குணம் அப்படிங்கிறதும், எதையும் யாரிடமும் நாம் விவாதிக்காமல் தானாகவே முடிவெடுப்பது, அதாவது ஒரு விஷயத்தை மற்றவர்களோட ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணாமல் இவர்களாகவே ஒரு முடிவெடுத்து விடுவது கூட பொதுவாகவே கும்பராசி ஆண்களிடம் ஒரு மைனஸ் பாயிண்டாக இருக்கிறது.
இதனால் இவர்களை கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கு கஷ்டமாக இருக்கிறது. இந்த ஒரு மைனஸ் பாயிண்டை மட்டும் அவர்கள் நடைமுறையில் கொஞ்சம் கவுன்சிலிங் செய்து திருத்தி கொண்டால் இன்னும் ஒரு நல்ல வெற்றிக்கு, ஒரு நல்ல உயரத்துக்கு இவர்களால் கண்டிப்பாக செல்ல முடியும். கும்பராசி பெண்களை பொறுத்தவரை இவர்கள்ட்ட ஒரு நல்ல அறிவுத்திறன், ஒரு சமூக அக்கறைன்னு சொல்லலாம். இல்லைன்னா அவர்களை நம்பி இருக்கக்கூடிய அவர்கள் வளையத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மேல் அதிக அக்கறை, அதிகமான ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது இவர்களிடம் உண்டு. மேலும் இவர்களுடைய பார்வை எப்பொழுதுமே ஒரு எதிர்காலத்தை நோக்கி ஒரு தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பா அந்த ஃபேமிலி லைஃபை நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் இவர்களுக்கு உச்சமடைந்தா பன்னெண்டாம் வீடு, நீசம் அடைஞ்சா ஆறாம் வீடு. இப்போ இந்த ஆறுங்கிறது வம்பு வழக்கு விரயத்தை கொடுக்கிறது, பன்னெண்டுங்கிறது நஷ்டத்தை கொடுக்கிறது. நிறைய இடங்கள்ல கும்பராசி சகோதரிகள் அவர்களே கணவனாகவும் இயங்கி செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இவர்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் இவர்களுடைய பாக்யஸ்தானத்தில் நீச்சம், அதே இடத்தில் இவர்கள் உச்சமடைகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கணவனால் பெரும்பாலும் இவர்களுக்கு பாக்கியம் அப்படிங்கிறது கிடைப்பதில்லை. இந்த கணவன் உச்சமடையக்கூடிய வீடுங்கிறது மூன்றாம் வீடு இவர்களுக்கு, அது காலபுருஷனுக்கு முதல் வீடாக வருகிறது. அப்போ கணவன் வந்து அந்த ஃபர்ஸ்டா வரணும், சம்பாதிக்கணும், அந்த ஒரு உயரத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த இடத்தில் இவர்களே நீசம் அடைகிறார்கள். அப்படின்னா கணவனையும் சேர்த்து பிடித்து மேலே தள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில்தான் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்குன்னு பொதுவா கும்பராசி பெண்களுக்குன்னு நல்லது செய்வதற்கு பெரும்பாலும் யாரும் கிடைப்பதில்லை. ஆனால் இவர்களை எல்லாருக்கும், அது கணவனாக இருக்கலாம், கூட பிறந்தவர்களா இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம், தம்பி தங்கச்சிகளா இருக்கலாம், எல்லா விஷயத்துக்கும் இவர்களே மெனக்கிட வேண்டியது, ட்ரையல் எடுக்க வேண்டியது. அதனால் ஒரு பிளஸ் வந்தால் அது மற்றவர்களுக்கு, அதனால் அது ஒரு மைனஸ் வந்தால் அது பூரணமா இவர்களுக்கு. ஏன்னா இவங்க டெக்னாலஜி எல்லாம் நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். அப்போ ஒரு ட்ரையல் எடுக்கும் பொழுது அது பிளஸ்ஸாகவும் வரலாம், மைனஸாகவும் வரலாம். மைனஸாக வந்தால் நஷ்டம் இந்த பெண்மணியால் அப்படின்னு ஒரு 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 பெயர் இவர்களுக்கு வந்து விடுகிறது. அதனால என்ன நடக்குது அப்படின்னா குடும்பத்தில் இவங்களால் நஷ்டம் ஏற்படுகிறது.
இவர்களால் கஷ்டம் ஏற்படுகிறது அப்படின்னு ஒரு பெயரை நிறைய கூட இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் உருவாக்கி விடுகிறார்கள். இப்போ பொதுவா கும்பராசிக்காரர்களுடைய பலகீனம் அப்படின்னு பார்த்தோம்னா அளவுக்கு அதிகமாக யோசிப்பது, அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்படுவது, அதாவது ஒரு மாதிரி எமோஷ்னல்லி எக்ஸ்ட்ரீம் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது என்னாகும், சிலரிடம் வார்த்தைகளாக வெளிப்படும். அப்போ அந்த வார்த்தைகள் மற்றவர்களை பாதிக்காத வண்ணம் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா கும்பராசி ஆண்களா இருக்கலாம், இல்லை பெண்களாக இருக்கலாம், அந்த வார்த்தைகள் வெளிப்படத்தலைன்னா இவங்க சைலண்டாகவும் மூட் அவுட்டாகவும் டிப்ரெஷனாகவும் அதுக்காக சில டேப்லெட்ஸ் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிற மாதிரி இவர்களே இவர்களை சுருக்கி கொள்கிறார்கள். இதனால என்ன ஆகுது அப்படின்னா இவர்களுடைய ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களால் பூரணமாக ஒரு கான்சன்ட்ரேஷன், ஒரு டெடிகேஷன் என்பது இவர்களால் செய்ய முடிவதில்லை. இப்போ இவங்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்னங்கிறது நமக்கு தெரிந்து விட்டது. இதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமைகளில் கால பைரவர், ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி வழிபாடு இவர்களுக்கு நல்ல கைமேல் பலன் கொடுக்கக்கூடியது. இதையும் தவிர தொடர்ச்சியாக பஞ்சபூத ஸ்தலங்கள், சிவ வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாம் இவர்களுக்கு நல்ல ஒரு உச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்களுடைய பிளானட் சாட்டர்ன் அப்படிங்கிறதுனால இந்த பிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ், இதையும் தவிர மாற்றுத்திறனாளிகள், இறைவனின் குழந்தைகள், வயதில் மூத்தவர்கள், முதியவர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன ஒரு தானங்கள் செய்ய முடியுமோ, என்ன ஒரு உதவி செய்ய முடியுமோ இதனை செய்வது. சனிக்கிழமைகளில் குறிப்பாக சைவ உணவு எடுத்துக்கொள்வது, பெருமாள் வழிபாடு, இதெல்லாம் இவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு கைமேல் பலன் கொடுக்கக்கூடியது. இதையும் தவிர என்னன்னா இவர்களுக்கு இந்த ப்ளூ சஃபயர்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரிஷியஸ் ஜெம்மும் கிரீன் எமரால்டு என்று சொல்லக்கூடிய மரகத பச்சை, இந்த இரண்டு ரத்தினத்தையும் ஒன்றாக சேர்ந்து கூட இவர்கள் அணிந்து கொள்ளலாம். Number five and number six இந்த இரண்டு எண்களையும் இவர்கள் லக்கி நம்பர்களாக உபயோகிக்கும் பொழுது ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இவர்களுக்கு நாம் ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்லணும் அப்படின்னா, இந்த கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே காற்றில் உலாவக்கூடிய ஒரு மேகத்தை போன்றவர்கள்.
அதாவது இவர்கள் ஒரே இடத்தில் தேங்கி நிற்காமல் புதிய விஷயங்களை இவர்கள் கற்றுக்கொண்டே இருந்தால் இவர்களுடைய அறிவுத்திறன் அப்படிங்கிறது இன்னும் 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 நன்றாக டெவலப் ஆகிக்கொண்டே இருக்கும். மேலும் இதை வைத்து ஒரு பெரிய புகழ், ஒரு பெரிய அந்தஸ்து, ஒரு உயர் சம்பளம், அந்த உயர் சம்பளத்துக்கு நடுவுல நடுவுல ஏதாவது ஒரு சின்ன லாஸ் ஆனாலும் அந்த லாஸிலிருந்து வெகு சீக்கிரத்தில் வெளியே வரக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இவர்களுக்கு கண்டிப்பாக வரும். இதுல ராசிக்குள் இருக்கக்கூடிய அந்த ராகுங்கிற நட்சத்திரம் நம்மை தூண்டிவிடும். பொதுவாகவே ராகுவோடைய அமைப்பு என்னன்னா நம்மை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய நபர் தான் இந்த ராகுங்கிற கிரகம். அப்போ ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா, ஒரு ஆத்தரைஸ்டு, ஒரு அக்னாலேஜ்டு விஷயமாக எடுத்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸுடன் அதன் மேல் நாம் தூண்டப்பட்டால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை ஒரு இனிமையான பயணமாக இருக்கும். அப்போ நாம் தூண்டப்படக்கூடிய விஷயங்களில் நாம் அடிமையாகாமல், நெகட்டிவான விஷயங்கள் இல்லாமல், நமக்கு நம்மளுடைய பழக்க வழக்கத்துக்கு நம்மையும் நமது மனதையும் நம்மளுடைய உடலையும் கெடுக்கக்கூடிய விஷயங்களை நாம் விட்டால் அதன் மேல் இருக்கக்கூடிய அந்த மோகத்திலிருந்து கும்பராசிக்காரர்கள் வந்து விட்டார்கள். ஏன் அப்படின்னா இவர்கள் ஒரு விஷயத்துக்குள் இறங்கினாங்கன்னா அதனுடைய எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் இவர்கள் போய்விடுவார்கள். ஸோ இந்த நெகட்டிவான விஷயங்களுக்கு நோ சொன்னால் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் ஒரு உயரத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள், தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.